வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த 2026ஆம் வருடம் ராகு பகவான் கொடுக்கக்கூடிய அபரிவிதமான யோகங்களை பத்தி தாங்க சொல்ல போறோம். என்னங்கம்மா ஆல்ரெடி 2026 பலன்கள் எல்லாம் முழுசும் நீங்க போட்டுட்டு இருக்கீங்களே, உங்களது நானே பார்த்திருக்கேனே அப்படின்னு கேட்டா, ஆமாங்க, 2026 பொது பலன்கள் நாங்க போட்டுட்டோம். ஆனா ஒவ்வொரு ராசிக்கும் ராகு பகவான் ரொம்ப இன்டென்சிஃபைடா நிறைய நல்லது செய்யதான் போறாரு. அதே மாதிரி சில பல காம்ப்ளிகேஷன்ஸும் கொடுக்க தான் போறாரு. அதை பத்தினது தான் இந்த பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன் ராகுவை பத்தி தனியா போடுறோம், அதனோட தாத்பரியம் என்ன, எதனால போடுறோம் அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயங்க. ராகு பகவான் வந்து பாருங்க, 23 நவம்பர்ல இருந்து 2 ஆகஸ்ட் 2026, அதாவது 23 நவம்பர் 2025ல இருந்து ஆகஸ்ட் 2 2026 வரைக்கும் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயத்துல வந்து பாத்தீங்கன்னா டிராவல் பண்ண போறார். அதுக்கப்புறம் அவர் அவிட்டம் போயிடுவார். இந்த காலகட்டம் அவரோட ராஜ்யம் அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். நான் என்ன வேணாலும் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி கொடுப்பாரு. கெடுக்கணும் அப்படின்னாலும் நான் எப்படி வேணாலும் கெடுப்பேன் அப்படின்ற மாதிரியே அவர் கெடுப்பார். புரியுதுங்களா? ஆக இந்த பலன்கள் வந்து பாருங்க ரொம்ப வந்து நம்ம லைஃப்ல ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால தான் இந்த பதிவு உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவு, இந்த பலன்கள் நாங்க என்ன ஆஸ்பெக்ட்ல கொடுப்போம் அப்படின்னா 3 விதமா கொடுப்போம். புரியுதுங்களா? அதாவது குரு பெயர்ச்சிக்கு முன், குரு பெயர்ச்சிக்கு பின். குரு பெயர்ச்சிக்கு முன் ராகு தன் சொந்த நட்சத்திரத்துல, குரு பெயர்ச்சிக்கு பின் ராகு தன் சொந்த நட்சத்திரத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ராகு வந்து அதனோட நட்சத்திரத்தை விட்டு கடந்துட்டு அவிட்டம் போன உடனே ராகு கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்ற மாதிரி இது 6/12/2026 தான் ராகு கேது பயிற்சி. அது வரைக்குமான பலன்கள். ஆக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரியும். நிறைய விஷயத்தை நீங்க பேக்கப் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து வெளியே வந்துடவும் முடியும். உங்க ராசிக்கு என்ன மாதிரி ராகு பகவான் பலன்களை கொடுக்க போறார், நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு கும்பத்துல ராகு. ராகு என்ன பாவம் அப்படின்னா ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? களத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. களத்திரஸ்தானம் அப்படின்றது கணவன் மனைவி உறவு முறையை மட்டும் குறிக்கக்கூடிய பாவம் இல்லைங்க, நீங்க பார்ட்னர்ஷிப் குறிக்கக்கூடிய பாவம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த ஏழுல ராகு உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துவோம்? முதல்ல இது எந்த காலகட்டம் வரைக்கும், அதாவது 23 நவம்பர் 2025ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா 1/6/2026 வரைக்கும் ராகு களத்திரஸ்தானத்துல குருனோட பார்வை. அப்ப என்ன மாதிரி பலன் வரும்? ஃபர்ஸ்ட் விஷயம், உங்களோட துணைவரால் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லாபம் அப்படின்றது வரும். எப்படிம்மா துணைவரால் லாபம்? நான் சிம்ம ராசி ஜென்னு, என் மனைவி ஹவுஸ் ஒய்ஃப். ஹவுஸ் ஒய்ஃப்க்கு எப்படி எந்த விதத்துல லாபம் வரும் அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய சிம்மம் இருக்கீங்களா? எப்படி லாபம் வரும் அப்படின்னா, உங்க மனைவிக்கு ஏதோ ஒரு சொத்து பத்து வீடு வாசல் ஏதோ இருக்கலாம். அது 10 லட்சமானா இருக்கலாம், இல்ல 10 கோடியானா இருக்கலாம். அவங்க வீட்டுல சொத்து பத்து பிரிக்கலாம், அதுல தம் பொண்ணுக்கு அப்படின்னு கொஞ்சம் ப்ராப்பர்ட்டி கொடுக்கலாம். இந்த விதத்துல மனைவியார் லாபம். சரி, இப்ப நாங்க சிம்ம ராசி லேடிஸ்மா கணவரால் லாபம் அப்படின்றது வரணும் இல்லைங்களா? எங்க கணவரால் எப்படி லாபம் வரும்? உங்க கணவர் ஏதோ ஒரு வேலை செய்யறாருமா, இப்ப வேலை செய்யறவர் வெளிநாடு போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படின்னா வெளிநாட்டுக்கு வந்து இப்ப நான் லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா 50,000 சம்பளம் கொடுத்தா வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க இல்லையே. லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாருன்னா அட்லீஸ்ட் ஒரு 1,10,000 கொடுத்துதானே நம்மளுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க. ஒண்ணு அப்படி ஒரு லாபம் வரலாம். இல்ல நான் வந்துமா எங்க வீட்டுக்காருக்கு வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கிடைக்கல, இப்ப எங்க வீட்டுக்காருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னாலும் அவர் 50,000 சம்பாதிக்கிறாரு அப்படின்னா கடைசி ஒரு 60,000 கொடுப்பாங்க இல்லையாம்மா, 55,000 கொடுப்பாங்க இல்லையா? ஆக உங்க கணவரால் லாபம் அப்படின்றது வரும். புரியுதுங்களா? இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட கமெண்ட்ல கேக்குறீங்க, அதுக்காக நானே உங்களுக்கு தெளிவா வந்து சொல்லிடுறேன். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பாருங்களா, ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த நல்லது நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லையா, என்னையா இது நம்மளுக்கு உண்மைதான், நம்மளுக்கு தான் நடந்திருக்கா அப்படின்னு நம்மள கிள்ளி பார்த்துப்போம் பாத்தீங்களா? இந்த மாதிரி சில காலகட்டம் நடக்கும். இதை பத்தி நான் யோசிக்கவே இல்லப்பா, இதை மறந்து பல வருஷம் ஆச்சு. எனக்கு பூர்வீகம் சொத்து இருந்துச்சு என் மனைவி வழி, நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினப்ப நீ சொத்து பத்துலாம் வேணாமா, நீ கட்டின புடவையோட வாமா அப்படின்னு நான் கல்யாணம் பண்ணிக்கினேன். இப்ப என்னய்யா இந்த காலகட்டத்துல போய் எனக்கு என் மனைவி வழி சொத்து நடந்துச்சு, சொத்து கிடைச்சிச்சு, நல்லது நடந்துச்சு அப்படின்ற ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. அதே மாதிரி நீங்க ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா அந்த பார்ட்னரால லாபம். முக்கியமா அந்த பார்ட்னர் வெளிநாட்டவரா இருக்காரு, மதம் தாண்டி இனம் தாண்டி, நம்மளோட கலாச்சாரம் இல்ல அவங்களோட கலாச்சாரம் வேற, நாங்க வந்து பாருங்க பக்கா தமிழ், அவன் வடக்கன், அவன் இன்வெஸ்ட் பண்றான் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்போ வரலாம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் ஃபாரின் போவீங்க, ஃபாரின் டிராவல் பண்றதுக்கு, ஃபாரின்ல செட்டில் ஆகிறதுக்கு, நிறைய பேருக்கு வெளிநாட்டுல செட்டில் ஆகிறதுக்கான சான்சஸ் கிடைக்குங்க. வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு, வெளிநாட்டுல போயிட்டு படிக்கவே கூடவே நான் சைட்ல வேலை செய்யறேங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பப்ளிக் டீலிங்கு, மார்க்கெட்டிங்கு, பாலிடிக்ஸு, அரசியல், அரசியலுங்க, அரசியல் அரசியல் மாதிரி துறையில இருக்கவங்களுக்குலாம் நல்ல லாபம் அப்படின்னு சொல்லலாம். அட நீங்க வேறங்க, அரசியல் துறையில என்னைக்குமே லாபம் தானேங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது. புரியுதுங்களா? பொதுவா வந்து பாருங்க என்னென்ன துறையில லாபம் அப்படின்னு சொல்றோம். இப்படி எல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியெல்லாம் போட்டு ஒரு குவரி வச்சு எங்களை மாட்டி விட்டுறக்கூடாது. சோ அதுக்கும் மேல வந்து பாருங்க, என்னை பார்க்கும்போது நான் பலராலும் ஈர்க்கப்படுற அப்படின்றது என்னோட காந்த சொரூபம், காந்த குணம், காந்த பேச்சு. பொதுவா ராகு அப்படின்னாலே பேச்சு வந்து சூப்பரா இருக்குங்க. இது வந்து பாருங்க, இந்த 7ல வந்து சஞ்சாரம் பண்ணும்போது குருனோட பார்வை வேற இருக்கு. நான் பயங்கரமா பேசுவேன். அதுவும் மேல நான் சதய நட்சத்திரத்துல ராகு டிராவல் பண்றாரு. புரியுதுங்களா? பதிவே சதய நட்சத்திரத்துல அவர் டிராவல் பண்றதுனால நல்லது கொடுக்கணும்னாலும் அப்படியே வாரி கொடுத்துருவாரு, கெட்டது கொடுக்கனாலும் அள்ளி செத்துல சேத்த வாரி இறைக்கிற மாதிரி இறைச்சிடுவாரு. சோ அதனாலதான் நாங்க வந்து இதை பதிவாவே போட்டிருக்கோம். அப்ப என்னோட லுக் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அட்மைரிங் லுக்கா இருக்கு. அதே கண்ணு, அதே முக்கு, அதே வாய் தான். ஆனா என்னவோ நான் அழகா தெரிகிறேன். நான் அதே மாதிரி தான் பேசுறேன். ஆனா இப்ப என் பேச்சு வந்து சாலக்கா இருக்கு. சாலாக்கு அப்படிம்பாங்க பாத்தீங்களா, சாதுரியமா பேசுறேன். பேசுற பேச்சு எப்படி இருக்கு அப்படின்னா, பொதுவா வந்து பாருங்க, ஒரு வாழைப்பழத்துல ஒரு ஊசி ஏத்தலாம், தெரியாம மறைக்கலாம். ஒரு வாழைப்பழத்துல நான் பேசி கடபாரியே ஏத்துறேன்ப்பா, அப்படி பேசுறான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி தலுக்கா அப்படிம்பாங்க. இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கத்துக்கினேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. என்ன பேச்சு பேசுறாரு, தழுக்கா பேசுறான்ப்பா அப்படிம்பாங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, பேசுற பேச்சுல ஒரு சிசேரியன் பண்ண வேண்டிய குழந்தை கூட அழகா நார்மல் டெலிவரி ஆயிடும்பா, வயிற்றுல இருக்க புள்ள கூட தானா வெளியே வந்துடும் மயங்கி, அந்த அளவுக்கு பேசுறாங்கப்பா இவங்க. இப்படின்லாம் நம்ம பல பேர் பேச கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு பேசக்கூடிய தன்மை அப்படின்றது நம்மளுக்கு வருங்க. புரியுதுங்களா? இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னா, அதுக்கும் மேல இன்னொரு பிளஸும் இருக்கு. எனக்கு கோர்ட்டு கேஸ் இருக்குங்க. அந்த கோர்ட்டு கேஸ் வந்து பாத்தீங்கன்னா என் மனைவி வழி கோர்ட்டு கேஸா இருக்கலாம், இல்லைன்னா எங்க குடும்ப சொத்து அந்த மாதிரி, இல்ல பிரச்சனை கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி எந்த கோர்ட்டு கேஸ் இருக்கு, லீகல் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னாலும் அதுல இருந்து வெளியே வரத்துக்கு வாய்ப்பு, நம்மளுக்கு அது ஃபேவரா வரதுக்கான ஒரு வாய்ப்புங்க. இதுதான் ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ராகு மேல குருனோட பார்வை இருக்க வரைக்கும், அதாவது 1/6/2026 வரைக்குமான பலன்கள். சரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்க, குரு பகவான் மிதுனத்துல இருந்து மாறி அப்படியே கடகத்துல இருந்து உட்கார்றாரு. அப்ப குருனோட பார்வை ராகு மேல இல்லவே இல்லை. அப்ப அந்த காலகட்டம், இந்த காலகட்டம் 1/6/2026 இருந்து ஆகஸ்ட் 2, 2026 வரைக்கும் நல்லதோட கூடவே சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகளும் வந்துடும். நான் வளர்ந்துட்டேன்ப்பா, பெரிய ஆளா உயர்ந்துட்டேன், உயரும்போது கூடவே எனக்கு ஒம்பலு, பொறாமை, போட்டி இப்படி நிறைய வருது பாத்தீங்களா? அந்த மாதிரி கெட்டதும் கூடவே வரும். என்ன வரும்? ஃபர்ஸ்ட் சேலஞ்ச் என்ன அப்படின்னா, திருமணத்துல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். என் மனைவி என்ன புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, என் கணவர் என்ன புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறார், உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை? என் பிரச்சனையே என் பொண்டாட்டி தாங்க, எங்க என் பிரச்சனையே என் புருஷன் தாங்க, இப்படி சொல்றவங்களோ எத்தனையோ பேர் நான் கேள்விப்படுறோம் இல்லைங்களா? இது இந்த திருமணத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது இப்ப ரொம்ப சாதாரணமாச்சு. காலைல ஏஞ்சோடனே காப்பி கொடுக்குற மாதிரி ஆயிப்போச்சு. சரி, இந்த ராகு அதை வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படுத்தி விட்டுருவார். ஏன்னா சதய நட்சத்திர ராகு கிளீனா அதிகப்படுத்திடுவார். நீங்க லவ்ல இருக்கீங்க அப்படின்னா லவ்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம ப்ராப்பரா வந்து ட்ரீட் பண்ணல என்ன ஆகும்னா அப்படியே பிரேக்கப் ஆயிடும். ஆல்ரெடி நாங்க ரிலேஷன்ஷிப் எப்படாப்பா கழட்டி விடலாம்னு நினைக்கிறோங்க, பிரேக்கப் பண்ணா ரொம்ப சந்தோஷம். அப்படி இருக்கவங்களா இருந்தா என்ஜாய் பண்ணுங்க. இல்லைங்க நான் அவ இல்லாம உயிரோடவே இருக்க மாட்டேன், செத்து போயிடுவேன் அப்படின்றவங்களா இருந்தா அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லா டீல் பண்ணுங்க. புரியுதுங்களா? திருமணத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இதை தாங்க நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்தேன். பிரிஞ்சுட்டா சந்தோஷங்க அப்படின்றவங்களாம் பெருசா கவலைப்படாதீங்க. ஐயோ என் மனைவி இல்லாம இருக்க முடியாதுங்க அப்படி சொல்றவங்க இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. இருக்கிறீங்க அந்த மாதிரி என் மனைவி தான் எனக்கு எல்லாம், என் கணவன் தான் எல்லாம் அப்படின்றவங்க இதை நீங்க கொஞ்சம் கான்சியஸா டீல் பண்ணணும் அப்படின்றது அர்த்தம். உங்களுக்கும் உங்களோட லைஃப் பார்ட்னருக்கும் ஒரு கம்யூனிகேஷன் கேப் அப்படின்றது ஒரு டிஃபரன்சஸ் ஆஃப் ஒப்பீனியன். நான் ஒண்ணு சொல்ல எங்க பொண்டாட்டி ரெண்டு சொல்றாங்க, நான் ரெண்டு சொல்ல என் பொண்டாட்டி 20 சொல்றாங்க, நான் 20 சொல்ல என் பொண்டாட்டி 200 பேசுறாங்க. அதுவும் பேசுறதுலாம் காது கொடுத்து கேட்கவே முடியலங்க, அப்படி பேசுறா, அப்படிதான் பேசுவாங்க. பெரிய சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட் மாதிரி பேசுறாங்க, அப்படிதான் பேசுவாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளுக்கு குடும்பம் வேணும், நம்மளுக்கு மனைவி வேணும் அப்படின்னா அப்படியே அமைதியா இருக்கணும். இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி அமைதியா இருந்தணும். பச்சை காக்கா பறக்குது அப்படின்னா ஆமா பச்சை காக்கா பறக்குது, சிவப்பு காக்கா பறக்குது அப்படின்னா சிவப்பு காக்கா பறக்குது ஆமா அப்படின்னும். நீ பச்சை கலர்ல காக்கா இருக்குமா மக்கு, அது கிளி அப்படின்றது நீங்க சொல்லக்கூடாது. ஓகேங்களா? நம்ம தான் வந்து மக்கா போயிடுவோம். நீ மக்கே அப்படின்னு சொன்னா நம்ம மக்கா போயிடுவோம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அமைதியா இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதுக்கும் மேல உங்களோட லைஃப் பார்ட்னர் எப்படி பேசுவாங்க அப்படின்னா, நீங்க ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க மனைவி சொல்லுவாங்க, என்னோட அழகுக்கோ என்னோட அறிவுக்கோ என்னை வந்து பாருங்க சினிமால மணிரத்னம் படத்துல ஹீரோயினை கூப்பிட்டாங்க அப்படின்ற ரேஞ்சு கூட பேசுவாங்க. நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளோட கிறக்கம் நம்மளோட காச்சாரம் இதெல்லாம் கேட்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம அமைதியா இருந்துறது நல்லது. நீங்க சிம்மராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்க கணவர் அதே மாதிரி தான் சொல்லுவார், நான் சல்மான் கான், நான் ஷாருக் கான், சல்மான் கான் ரேஞ்சுக்கு ஷாருக் கான் ரேஞ்சுக்கு தன்னை தானே பில்டப் பண்ணிப்பாங்க, தன்னை தானே மிகைப்படுத்திப்பாங்க. இப்படி எல்லாம் என்னோட ஆளுமை என்ன, என்னோட திறமை என்ன, என்னோட புத்திசாலித்தனம், உலகத்திலேயே நான் ஒரு ஆள் தான் அறிவாளி அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, அமைதியா இருந்துட்டுறது நல்லது. குடும்ப வாழ்க்கையை காப்பாத்திக்கணும். கழட்டி விட்டா போதும்னா பேசுங்க, உங்களோட ஆப்ஷன் தான். நாங்க வந்து ரெண்டுத்தையுமே சொல்றோம். நாங்க கிரகங்கள் என்ன சொல்றாங்களோ அதை சொல்றோங்க. யாரும் வந்து ஏன் இப்படி ஏன் இப்படி சொன்னீங்க, ஏன் அப்படி சொன்னீங்க அப்படிலாம் கமெண்ட் போடக்கூடாது. கிரகங்கள் சொல்றதை நாங்க சொல்றோம். நீங்க எப்படி முடிவு எடுக்க போறீங்க, உங்க வாழ்க்கை நீங்க முடிவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, பார்ட்னர்ஷிப்ல கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவை. நம்ம ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறோம் அப்படின்னா நம்ம பார்ட்னரும் இதே ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணுவான். வீட்டுல பொண்டாட்டியும் இதே மாதிரி பண்றா, வெளியே பார்ட்னரும் இதே மாதிரி பண்றா, என்னையா இது? ஒரு வடிவேல் படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இருங்க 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 இருங்கன்னு கொடை கொண்டு வந்து கொடுப்பான். மழை பெய்யுதுல பயங்கரமா அப்படின்னு அவன் யோசிப்பான், என்னய்யா இது மழை எங்க பெய்யுது, வெயில் காயுது, நம்மள இவ்வளவு முட்டாளாக்குறாங்களே. அந்த மாதிரி நம்மள நிறைய சுத்தி இருக்கவங்கள முட்டாளாக்க ட்ரை பண்ணுவாங்க. கண்டுக்காம கம்னு போயிடுங்க, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைச்சா பிரச்சனை கம்மி. அதே மாதிரி பாருங்க, நம்மளுக்கு வந்து நிறைய லாஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. யாருனால? தப்பான ஒரு மக்களால, தப்பான மக்கள், தப்பான சவகாசம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ராங் பீப்புள், என்னை சுத்தி எல்லாமே ராங் பீப்புள் தாங்க, கரெக்ட். அப்ப நம்ம கொஞ்சம் உஷாரா இன்னும் கொஞ்சம் இருந்துக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பாருங்க, இந்த காலகட்டத்துல நம்ம பாட்டன் தேமேன்னு சிவனேன்னு எங்கேயோ ஒரு மூலையில உட்காந்துட்டு இருப்போம். நாலு வாய் நம்மளை பத்தி பேசும், காசிப், ரூமர்ஸ், நம்மளை பத்தி தேவையே இல்லாம பல சர்ச்சைகளை அவங்க வந்து சர்ச்சைகளுக்கு நம்மளை உள்ளாக்குவாங்க. நம்மளை பத்தி நம்மளோட கேரக்டர் பல விதத்துல டெட்ரேட் பண்ணுவாங்க. நம்மளை பத்தி நிறைய ரூமர்ஸ் வரும், காசிப் வரும். இதெல்லாம் வந்து பாருங்க, பெருசா நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. எப்ப நம்மளை பத்தி காசிப்ஸ் வருதோ, ரூமர்ஸ் வருதோ, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருதோ, நீ பெரிய ஆளா வரையா அப்படின்றது கேரண்டி அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க, ரொம்ப நீங்க தெளிவா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட கம்மியா இருக்கவங்கள எப்பயுமே பாக்குறது இல்ல, அவங்கள பத்தி குறை சொல்றது இல்ல, அவங்க நம்ம கண்ணுக்கு தெரியவே மாட்டாங்க. ஆனா நம்மளோட கொஞ்சம் உயர்ந்து இருக்காங்க அப்படின்னா அவங்க நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க. அவங்கள பத்தி நம்ம மனசுல ஒரு நெருடல் இருக்கும், அவங்கள பத்தி தேவையில்லாம பேசுவோம். அப்ப யாராவது உங்களை பத்தி பேசுறாங்க அப்படின்னா நீங்க வந்து நல்லா உயர்றீங்க அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் வரவேற்றுக்கோங்க, கவலையப்படாதீங்க. அதுக்காக நொந்து போய் மூலையில உட்காந்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் வருங்க. அட நீங்க வேறம்மா, இதெல்லாம் நாங்க ஆல்ரெடி அனுபவிச்சுட்டோம், ஆல்ரெடி அனுபவிச்சுட்டு இருக்கோம், என்னம்மா பண்றது, ரொம்ப சிம்பிள்மா. இதெல்லாம் வந்து பாருங்க, நம்ம வாழ்க்கையில என்னென்ன கஷ்டம்லாம் அனுபவிக்கிறோமோ அந்த கஷ்டத்துல இருந்தா வெளியே வர்றதுக்கு நம்மளோட சுய ஜாதகமே ஒரு பெரிய புத்தகமா இருக்குமா. பிரச்சனைக்கும் அதுவே வந்து என்ன பிரச்சனை, எப்படி வரும், எப்ப வரும்ன்றதையும் சொல்லும், பிரச்சனைகளுக்கான தீர்வையும் அதுவே சொல்லிடும். புரியுதுங்களா? ஆக உங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுங்க. நீங்க இந்த மாதிரி ட்ராப் ஆயிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா லாஸ் ஆயிட்டு இருக்கீங்க, கணவன் மனைவி கூட ப்ராப்ளம் இல்லைங்க, ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம், நான் இல்லாம அவ இல்லாம நான் வாழ மாட்டேன் அப்படின்ற எண்ணங்களை இருக்கவங்களா இருந்தா இந்த மாதிரி உங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. கிரகங்களை பசிஃபை பண்ணிக்க முடியும். எந்த கிரகங்கள் பிரச்சனை கொடுக்குறாங்களோ உங்க காலில் நம்ம உழுந்து அவங்க நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்காத மாதிரி பண்றதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, புரியுதுங்களா? அந்த மாதிரி பசிஃபிகேஷன், அது மனதளவுலையும் சரி ஸ்பிரிச்சுவலையும் சில கோயில் போறது, வழிபாடு அந்த மாதிரிலாம் பண்ணும்போது அதுல இருந்து வெளியே வந்துட முடியும், கவலையப்படாதீங்க. சரி, இது ஆகஸ்ட் 2 வரைக்கும் இந்த நெகட்டிவ்லாம் கொஞ்சம் இன்டென்சிஃபைடா இருக்கும். ஆகஸ்ட் 2க்கு மேல என்னங்க ஆகும்? ஆகஸ்ட் 2ல இருந்து 6/12/2026 வரைக்கும் சதய நட்சத்திரத்துல இருந்து மாறி வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் அவிட்டத்துக்கு போயிடுவார். அப்ப அந்த காலகட்டம் இந்த நெகட்டிவ் எல்லாமே இருக்கும், ஆனா இந்த அளவுக்கு இன்டென்சிஃபைடா இருக்காது. அட போயா பிரச்சனை வாழ்க்கைன்னு இருந்தா நம்மளை பத்தி சில பேர் பேசதான் செய்வாங்க. நம்ம பாட்டு 4 பசங்க கிட்ட பேசுறோம், உடனே அந்த பிள்ளை 4 பசங்க கிட்டே ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணோம்? ரொம்ப எளிமையான விஷயம் ஒண்ணு இருக்குங்க, பேசுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இல்ல இல்ல நான் வந்து பால் தான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பனை மரத்துக்கு கீழே நின்னு நீங்க பால் குடிக்கிறீங்க அப்படின்னா கல்லுன்னு தான் சொல்லுவாங்க. பாலை குடிக்கணுமா வீட்டுல போய் குடிங்க, என்னத்துக்கு பனை மரத்துக்கு கீழே உட்காந்து குடிக்கிறது? ஆக இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்மளே அதுக்கு காரணமா இருக்கும். அந்த காசிப் வர்றதுக்கு, அந்த ரூமர்ஸ் வர்றதுக்கு நம்மளே காரணமா இருக்கும் அப்படின்னா ஒதுங்கி வந்துருங்க, நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த ராகு 7ஆம் பாவம் இந்த மாதிரி 3 விதமான பலன்கள் நான் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் நல்லது இன்டென்சிஃபை ஆயிட்டு இருக்கிறது, கெட்டது ரொம்ப வீரியமா இருக்கிறது, அப்படியே ஆவரேஜா இருக்கிறது, இப்படி 3 சொல்லியிருக்கேன். இந்த 3த்துல இருந்தும் நீங்க தப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா தாராளமா தப்பிக்க முடியும். அதுக்கு நான் அதுக்கும் சொல்லியிருக்கேன், உங்க சுய ஜாதகம் தான் அதுக்கு வந்து தீர்வு அப்படின்னு. இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்திருக்கவங்க, ஆமாம்மா நீங்க சொன்ன மாதிரி அந்த நெகட்டிவ்ல சேலஞ்சஸ்ல சொன்னதுல உனக்குல நான் ட்ராப் ஆயிருக்கேன், அப்பப்ப சொல்லியிருக்கேன், இருந்தாலும் நான் ட்ராப் ஆயிருக்கேன், பெரிய காம்ப்ளிகேஷன்ல மாட்டியிருக்கேன், இல்ல வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன், லைஃப்ல இந்த காலகட்டத்துல இது செய்யலாமான்னு யோசிக்கிறேன், கோர்ட்டு கேஸு பிரச்சனை, எனக்கு வந்து பாருங்க டிவோர்ஸ் பிரச்சனை, திருமணம் பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்னோட சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணா தீர்வு கிடைக்குமா? கிடைக்கும். என்கிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.